அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றிய நம்முடைய யூடியூப் சேனல் சிக்க மட்டுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சிக்க பண்ண இருந்து மறக்காம ஒரு சிக்க மட்டும் தயவு செய்து பண்ணுறங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பத்தொம்போது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. நேற்று நம்ம தமிழகத்தில் நாம் அறிவித்தபடியே பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்திருக்கிறது. குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டம், திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பல்வேறு இடங்கள் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் சில இடங்கள், அதே போல் பெரம்பலூர், அரியலூர் மாவட்டம் வடக்கு பகுதி, குறிப்பாக திருவண்ணாமலையில் நல்ல மழைங்க. திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதுமே நேற்றைக்கு கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் மற்றும் விழுப்புரம், திண்டிவனம், விருதாச்சலம், கடலூர், புதுச்சேரியோட மேற்கு பகுதி, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மேற்கு பகுதி மற்றும் தாம்பரம், சென்னை பல்வேறு இடங்களில் கனமழை. ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம் மற்றும் அரக்கோணம், வட உள் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் பரவலாகவே கனமழை பெய்திருக்கிறது. இது வந்து நேற்று. இன்றைக்கு மழைப்பொழிவு எப்படி இருக்கும், வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும், வாங்க பார்க்கலாம். அதாவது இன்னைக்கும் கண்டிப்பாக நம்ம தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் கனமழை கொட்டி தீர்க்கும். கண்டிப்பாக இன்றைக்கும் மழை உண்டுங்க. நேற்று மழை பெய்த அதே இடங்களுக்கும் மழை பெய்யும். எதை அதாவது மழை பெய்யாமல் இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை பெய்யும். எனவே தயவு செய்து கவனமாக இருங்க. இன்னைக்கு மதியம் முதல் மழை பொழிவு படிப்படியாக படிப்படியாக தீவிரம் அடையும். எனவே மழை பெய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இடிமின்னல் கண்டிப்பாக பதிவாகும். இடிமின்னல் மழை பெய்யும் பொழுது எந்த இடத்துல வேணால் பதிவாகலாம். எந்த இடத்துல மழை பெய்யுதோ கண்டிப்பாக இடிமின்னல் திடீரென்று ஏற்படலாம். எனவே தயவு செய்து மழை பெய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம் மற்றும் தென் மாவட்டம், தென் உள் மாவட்டம் மற்றும் உள் மாவட்டங்கள் முழுவதுமே இன்னைக்கு கனமழை வெளுத்து வாங்கும். சில இடங்களில் மிக கனமழை கூட பதிவாகும். அதாவது கனமழை பரவலாக பெய்யும். ஆனால் சில இடங்களில் மட்டும் மிக கனமழை கூட பதிவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே தயவு செய்து கவனமாக இருக்கணும். இன்னைக்கு மதியம் முதல் பார்த்தீங்கன்னா காற்று மறைக்கக்கூடிய பகுதி, குறிப்பாக அந்த கொடைக்கானல், அங்கே தான் வந்து மழை உருவாகும். மழை மேகமே அங்கே தான் உற்பத்தி ஆகும். குறிப்பாக அந்த கொடைக்கானல், அந்த காற்று மறைக்கக்கூடிய பகுதி கொடைக்கானலை உருவாகி தான் அது அப்படியே திண்டுக்கல் வரும். எனவே இதே அதே வழித்தடம் தான். கொடைக்கானல் உருவாகி திண்டுக்கல் வந்தவுடன் அது அப்படியே பிக்கப் ஆகும். திண்டுக்கல் மாவட்டம் மற்றும் மணப்பாறை வந்தவுடன் அந்த மலை மேகம் அப்படியே மிகப்பெரிய ஒரு மழை தரக்கூடிய மேகமாக மாறிவிடும்.
நேற்றைக்கு அப்படிதான் கொடைக்கானலில் உருவான மழை திண்டுக்கல் வந்து அது அப்படி தீவிரமடைந்தது. ஸோ அதே போல தான் இன்றைக்கும் கொடைக்கானலில் மழை உருவாகும். அது அப்படியே பொள்ளாச்சி கூட இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. காற்று பகுதி கூட இன்றைக்கி மழைக்கு வாய்ப்பு இருக்குது. காற்று காற்று பகுதினா இந்த பாலக்காடு நுழையக்கூடிய பகுதி மற்றும் இந்த திருப்பூர், பல்லடம், காங்கேயம் இங்கெல்லாம் மழைக்கு வாய்ப்பு மட்டுமே இருக்கிறது. வரலாம், மழை மேகம் உருவாகலாம். ஆனால் வந்த உடனே அது அப்படியே கிழக்கு நோக்கி கரூர் மா கரூர் மாவட்டம் மற்றும் திருப்பூர் மாவட்டம் கிழக்கு நோக்கி நகர்ந்துரும். ஏன்னா மேற்கு காற்று அந்த மழை மேகத்தை நிற்க விடாது, டக்குன்னு கிழக்கு நோக்கி தள்ளி தள்ளி விடப்பட்டுரும். எனவே காற்று பகுதிகளுக்கு இன்னைக்கு மழை வருவதற்கு வாய்ப்பு மட்டுமே இருக்கிறது. ஆனால் கரூர் மாவட்டம் கிழக்கே கண்டிப்பாக மழை உண்டு. கரூர் மாவட்டத்திலிருந்து மழை எதிர்பார்க்கலாம். கரூர் மாவட்டம் மேற்கே குறைவு. கரூர் மாவட்ட அந்த கிழக்கு திருச்சி, தஞ்சாவூர்லாம் மழை கண்டிப்பாக காத்திருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு வந்து கொடைக்கானல், திண்டுக்கல், திண்டுக்கல் மாவட்டம் பரவலாகவே கனமழை தான். இன்றைக்கு வந்து திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் மற்றும் மணப்பாறை, மதுரை மாவட்டம் பல்வேறு இடங்களில் இன்றைக்கு மாலை இரவு நேரத்தில் கனமழை கண்டிப்பாக காத்திருக்கிறது. அதே போல் சிவகங்கை, காரைக்குடி, அந்த கொடைக்கானலில் உருவாகக்கூடிய மழை தான் அது அப்படியே திண்டுக்கல் கடந்து மணப்பாறை கடந்து புதுக்கோட்டை நோக்கி நகரும். நேற்று அப்படி தான் வந்தது, இன்றைக்கும் அதே போல் தாங்க. கொடைக்கானலில் மழை உருவாகும், மேற்கே உருவாகி எல்லாமே கிழக்கு நோக்கி தான் நகரும். கிழக்கு நோக்கி நகர்ந்து புதுக்கோட்டை மற்றும் பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, வேதாரண்யம் வரைக்கும் கூட இன்றைக்கி வந்து மழை தொடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வேதாரண்யம், நாகப்பட்டினம் வரைக்கும் இன்றைக்கு வந்து மழை வரலாம். நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, வேதாரண்யம், முத்துப்பேட்டை, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை வரைக்கும் மழை வந்து இறுதியாக முன்னேற்றம் அடையும். ஆனால் கண்டிப்பாக புதுக்கோட்டைக்கெல்லாம் கண்டிப்பாக நல்ல மழை இருக்கிறது இன்றைக்கும். புதுக்கோட்டை மாவட்டம், காரைக்குடி, சிவகங்கை, தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், அரியலூர் மாவட்டம் மற்றும் பெரம்பலூர் மாவட்டம், இந்த டெல்டா மாவட்டம் உள்பகுதி கும்பகோணம் மற்றும் திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி எல்லாமே நல்ல மழை எதிர்பார்க்கலாம் இன்றைக்கு. டெல்டா மாவட்டம் கடலோரம் கூட வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு வந்து நாகப்பட்டினம், காரைக்கால் மற்றும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டம் கடலோரம் தொடுவது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கடல் காற்று வலுவாக நுழையும். இதனால் முன்னேற்றம் அடைந்து இறுதியாக கடலோரம் வரைக்கும் மழை வரலாம். ஆனால் கண்டிப்பாக உள்ளே மழை கொடுத்துரும். தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை இங்கே எல்லாமே சற்று பரவலாகவே இன்றைக்கி வந்து நல்ல மழை கொடுத்துரும். ஆனால் இறுதியாக கடலோரம் நோக்கி முன்னேறும் மழை வந்து. அதே போல் இன்றைக்கி வந்து தூத்துக்குடி மாவட்டம், விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டம் ஏதேனும் ஒரு சில இடங்களில் கனமழை பதிவாகலாம். தூத்துக்குடி மாவட்டம் இன்றைக்கி வந்து மழைக்கு வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், அந்த தென் கடலோர மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் ஏதேனும் ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும். எனவே கவலைப்படாதீங்க. தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே நல்ல மழை பெய்யும். ஏன்னா இப்போ வந்து சாதகம் வந்து அமைய மாட்டேங்குதுங்க, அதான் காரணமே. அதாவது மழைக்கு சாதகம் அமைய மாட்டேங்குது. ஆனால் மழைக்கு வந்து சாதகம் அமைச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு வேணால் மழை பெஞ்சிரும்.
அதாவது எடுத்துக்காட்டாக நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வடகிழக்கு பருவமழை பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம், தென்கடலோர மாவட்டம் வந்து அதிகமான மழை வெள்ளம் ஏற்பட்டதுன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ அது என்ன காரணம்னா அதுக்கு சாதகம் ஏற்பட்டது, மழை வெள்ளம் அதிகமாக பெய்தது, மழையும் அதிகமாக பெய்திருக்கிறது அந்த வடகிழக்கு பருவம். அதே போல் இந்த சாதகம் ஏற்படணும். தற்பொழுது பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம் அந்த ஆரியங்கா கா காற்று பகுதி அங்கிருந்து வரக்கூடிய காற்று வந்து தூத்துக்குடி மாவட்டம் வழியாக சென்று கொண்டிருக்கிறது. இதனால தான் தூத்துக்குடி மாவட்டம் தற்பொழுது ஒரு காற்று பகுதியாக இருக்கிறது. ஸோ இதனால தான் தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு இன்னும் தென்மேற்கு பருவமழை சரியாக பெய்ய மாட்டேங்குது, இன்னும் இன்னும் பெய்யாமல் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இன்னும் கனமழை கூட இன்னும் பெய்யாமல் இருக்குது. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடையும். கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு கர்நாடக மாநிலம் அந்த நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் கேரளா மாநிலம் முழுவதுமே, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி முழுவதுமே அடைமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு மழை பெய்யும். கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். எனவே தயவு செய்து கவனமாக இருக்கணும். நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு மழை கண்டிப்பாக பெய்யும் போல தெரிகிறது. கொஞ்சம் கவனமாக இருங்க. தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் இந்த தென் கடலோர மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் நல்ல மழை பொழிவு கிடைக்கும். இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதங்களில் தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் தென் மாவட்டம் முழுவதுமே இதுவரை வரலாற்று இல்லாத அளவிற்கு மழை பெய்யும். டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை பெய்யும். வட மாவட்டம், மேற்கு மாவட்டம், கடலோர மாவட்டம், அனைத்து தமிழக முப்பத்தெட்டு மாவட்டங்கள் முழுவதுமே ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு மழை கண்டிப்பாக உண்டு, காத்திருக்கிறது. எனவே கவலையெல்லாம் விட்டு தள்ளிடுங்க. வரக்கூடிய மாதங்கள் அதிகமான, இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகமான மழை தரக்கூடிய வருடம். வடகிழக்கு அது தென்மேற்கு பருவமழையும் வரக்கூடிய நாட்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு மழை கொடுக்கும். இடையிடையே வெப்பசலன மழையும் பெய்யும். அதே போல் வடகிழக்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்கும். எனவே மழைக்காலங்கள் எல்லாமே மிக சிறப்பாக இருக்கும் இந்த ஆண்டு. கவலையை விட்டு தள்ளுங்க. மழை பொழிவுகள் கண்டிப்பாக நிச்சயமாக வரக்கூடிய மாதங்களில் நல்ல மழை கொடுக்கும். வரலாற்று இல்லாத அளவுக்கு மழை கொடுக்கும். அதே போல் இன்றைக்கு சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் ஈடுபட்ட அனைத்து கடலோர மாவட்டங்கள், அதாவது சென்னை, செங்கல்பட்டு, மரக்காணம், புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம், காரைக்கால், இந்த கடலோர மாவட்டம் முழுவதுமே பல்வேறு இடங்களில் இன்னைக்கு கனமழை இருக்கும். இந்த சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் இடைப்பட்ட அனைத்து கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே பல்வேறு இடங்களில் பல்வேறு கடலோர மாவட்டங்களில் இன்னைக்கு வந்து கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வெளுத்து வாங்கும். கண்டிப்பாக கடலோரம் கூட மழை வந்து முன்னேற்றம் அடைந்து கொடுக்கும். அதே போல் உள்பகுதி, வட மாவட்ட உள்பகுதியெல்லாம் கண்டிப்பாக இன்றைக்கி மழை உண்டு. நேற்று போல் இன்றைக்கும் மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மழை இருக்குது. அதே போல் சேலம் மாவட்டம், நாமக்கல் மா நாமக்கல், ஈரோடு, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முழுவதும் இன்னைக்கு மழை வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சேலம் மாவட்டம் ஈரோடு மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மதியம் முதல் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. அதேபோல் திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம், விருதாச்சலம், திண்டிவனம் மற்றும் புதுச்சேரி, கடலூர், செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மற்றும் வேலூர், ஆம்பூர், அரக்கோணம், திருத்தணி ஒட்டுமொத்த வட மாவட்டம் முழுவதுமே கனமழை பரவலாக இருக்கும். வட மாவட்டம் முழுவதும் நேற்றை விட இன்றைக்கி அதிகமான மழை கண்டிப்பாக காத்திருக்கு. வட மாவட்ட மக்கள் தயவு செய்து கவனமாக இருங்க. சென்னைக்கான கனமழை பரவலாக இருக்கும். சென்னை முழுவதும் மற்றும் சென்னை மாநகரம், தாம்பரம், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஒட்டுமொத்த வட உள் மாவட்டம், வட மாவட்டம் முழுவதுமே கனமழை இன்றைக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில இடங்களில் மிக கனமழை கூட ஒரு பத்து இருபது சென்டிமீட்டர் மேலே கூட மழை பதிவாகலாம் வட மாவட்டங்களுக்கு. அதே போல் திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் சேலம் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் பரவலாக கனமழை இருக்குது. டெல்டா மாவட்டம் உள்ளேயும் மழை இருக்கும். டெல்டா மாவட்டம் கடலோரம் மழை இருக்கும். அதேபோல் தென் மாவட்டம் உள்பகுதியில் அதிகமான மழை, குறிப்பாக மதுரை மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல், சிவகங்கை, காரைக்குடி இங்கெல்லாமே மழை கண்டிப்பாக நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். எனவே வரக்கூடிய நாட்களை இந்த சுற்று மழை தொடரும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் வரக்கூடிய நாட்களை கண்டிப்பாக பெய்யும். வரக்கூடிய நாட்களை தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்பதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம இட்டு சினிமா ஸ்கிப் பண்ணுறேங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் உள்பகுதி மற்றும் உள் மாவட்டங்கள் முழுவதுமே இன்றைக்கு பரவலாக கனமழை இருக்கிறது. நன்றிங்க. மழை பெய்யும் பொழுது கவனமாக இருங்க. இடிமின்னல் ஏற்படலாம். பல்வேறு இடங்களில் மின்சாரம் நிறுத்தப்படும். மழை பெய்யும் பொழுது சிறிய சிறிய கிராமப்புறங்களில் மின்சாரம் இருக்காது. எனவே கவனமாக இருங்க. மின்சாரம் மழை பெய்யும் பொழுது நிறுத்தப்படும். நன்றிங்க.